அதே போலதான் இங்க கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னன்னா,
நம்ம முதலமைச்சர் ஸ்டாலின் ஐயா இருக்கார்ல, இவர் பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்தினாலே போதும், அன்னைக்கெல்லாம் நமக்கு கண்டென்ட்டுக்கு குறைச்சலே இருக்காதுங்க, குறைச்சலே இருக்காது. ஏன்னா துண்டு சீட்டில் இரநூறுவா உடன்பிறப்புகள் என்ன எழுதி கொடுக்குறாங்களோ கருமத்தை அப்படியே படிச்சு தொலைச்சிருவாரு. அந்த அளவுக்கு மிகவும் திறமை வாய்ந்தவர். நீங்க துண்டு சீட்டில் போயிட்டு ஐயா இந்த இடத்தில் உங்களுடைய பேச்சை நிறுத்தவும் அப்படின்னு ஒரு பிராக்கெட்டை போட்டு அவருடைய நினைவுக்காக எழுதி கொடுத்தா கூட அதை அப்படியே அந்த பிராக்கெட் போட்டதை கூட பிராக்கெட்ல உங்களுடைய பேச்சை நீங்கள் இத்துடன் நிறுத்தவும் அப்படின்னு அதை கூட அப்படியே படிச்சிருவாரு. அந்த அளவுக்கு திறமசாலியா இருக்கிற நம்ம ஐயா வெளிநாட்டிலேருந்து வந்த உடனே நேரடியாக ஒரு பத்திரிகையாளர் சந்திப்பை நிகழ்த்தினார். அது பத்திரிகையாளர் சந்திப்பு அப்படின்னு சொல்றதை விட கொஸ்டினை ஏற்கனவே கொடுத்துட்டாங்க, பத்திரிகையாளர்கிட்ட கொடுத்துட்டாங்க. அதே பேப்பரை இவரும் வச்சுக்கிட்டு அப்படியே ஆன்சரை சொல்லிட்டு இருக்காரு. என்ன பண்ணிட்டாரு, பழக்க தோஷத்துல செய்தியாளர்கள் கேள்வி கேட்கறதுக்கு முன்னாடியே நீங்க அடுத்து கேட்க போற கேள்வி அப்படின்னு சொல்லிட்டு பயிலுவா படுவாவே பயிலுவா அதையும் எழுதி கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. ஐயா அதையும் அப்படியே படிச்சு விட்டாப்ல. அது இன்னைக்கு செம காமெடியா செம ட்ரெண்டிங்கா போயிட்டு இருக்கு.
இங்கிலாந்து அமைச்சர் திருமிகு கேத்ரின் வெஸ்ட் ஆகியோருடைய சந்திப்புகள்லாம் இருந்துச்சு. அதே போலதான் இங்க கேட்கிற அடுத்த கேள்வி பதில் என்னன்னா, அடுத்த கேள்வி பதில், அடுத்த கேள்வி பதில், அடுத்த கேள்வி பதில், அடுத்த கேள்வி பதில்.
ரெண்டுத்தையும் சேர்த்து சொல்லு.
என்ன திறமை பார்த்தீங்களா? இப்படிப்பட்ட திறமை வாய்ந்த முதலமைச்சர் நமக்கு கிடைக்கிறதுக்கு நமக்கெல்லாம் கொடுத்து வச்சிருக்கணும். பின்ன என்னத்த சொல்ல, காசை வாங்கிட்டு ஓட்டு போட்டா இந்த மாதிரி துண்டுச்சீட்டுகள் தான் தொடர்ந்து முதலமைச்சராக வருவாங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுலையும் தமிழக மக்கள் இதே தவற பண்ணா அடுத்து வர்றவங்களுக்கு, இவருக்காவது துண்டுச்சீட்டை வச்சாவது படிக்க தெரியுது, அடுத்து வர்றவங்களுக்கு துண்டுச்சீட்டை பார்த்து கூட படிக்க தெரியாது. நம்முடைய தாய்மொழி தமிழை கூட திணறி திணறி தத்தக்கா புத்தக்கா அப்படின்னு தான் படிப்பாங்க.
புற்றுநோய் கட்டிடங்களுக்கு புற்றுநோய் கட்டிகளுக்கு.
அதனால தமிழக மக்கள் நிச்சயமாக சிந்திச்சு வாக்களிக்கணும். அடுத்து பார்த்தீங்கன்னா, நாங்கள் வந்து பயங்கரமாக இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை ஈர்க்கிறதுக்காக வெளிநாடு போகிறோம் அப்படின்னு பயங்கரமான விளம்பரம் வாய்க்கிளியாக பேசுனாங்க. ஆனால் இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை வெளிநாட்டில் போய் ஈர்த்தாங்களோ இல்லையோ, பயங்கரமான ஷூட்டிங் நடத்திருக்காங்க. அதாவது ஒரு விழாவுக்கு போயெல்லாம் அங்கே கேமரா வச்சு வீடியோ எடுக்கிறது, ஃபோட்டோ எடுக்கிறது எல்லாமே ஓகே. ஆனால் தெருவில் நடந்து போவையில் அவருடைய ஷூவுக்கு ஒரு கேமரா, அவருடைய முடிக்கு ஒரு கேமரா, அவருடைய முகத்துக்கு ஒரு கேமரா அப்படின்னு ஐயையோ பயங்கரமான ஷூட்டிங்கை பண்ணி அந்த வீடியோவை இங்கே இருக்கின்ற இரநூறுவா ஊப்பிக்களுக்கு அனுப்பி கொடுத்துருப்பாங்க போல இருக்கு. ஐயோ அவங்க பண்ற சேட்டை இருக்க, அந்த வீடியோ போட்டு அரங்கம் அதிரட்டுமே அப்படின்னு அந்த கருமம் பிடிச்ச வீடியோவை எடிட் பண்ணி பயங்கர சேட்டையை கொடுத்துட்டு இருக்காங்க. அதுலேயும் நம்ம முதலமைச்சர் வெளிநாட்டிலேருந்து வந்த உடனே நாங்கள் ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் எவ்வளோ பெரிய சாதனையை நாங்கள் பண்ணோம் தெரியுமா அப்படின்னு பயங்கரமான ஒரு பில்டப் கொடுத்துருக்காப்புல பாருங்க.
ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் டூர் இந்த டூரு. ரொம்ப ப்ரௌடான டூராக இந்த பயணம் அமைஞ்சிச்சு. அது ஏன்னா உங்களுக்கே தெரியும், இந்நேரம் உங்களுக்கு தெளிவாக தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஆமாம், ஆயிரம் ஆண்டுகள் பழமையான உலகின் முதன்மையான ஆக்ஸ்போர்டு பல்கலைக்கழகத்தில் தந்தை பெரியாருடைய திருவுருவப்படத்தை திறந்து வச்சது தான் அந்த பெருமைக்கு காரணம். பெருமைக்கு காரணம்.
என்னய்யா இது? நான் கூட நினைச்சேன் இது மிகவும் சக்சஸ்ஃபுல்லான டூர் அப்படின்னு சொன்ன உடனே இவர் இங்கிலாந்துலேருந்து அப்படியே வேலை வாய்ப்புகள் அள்ளிட்டு வந்திருக்காரு போல இருக்கு, நாளைக்கே தமிழக இளைஞர்களுக்கு வேலை வாய்ப்புகள் அப்படியே வாரி கொடுக்க போறாரு அப்படின்னு நினைச்சேன். ஆனா பாத்தீங்கன்னா எதுக்குமே உதவாத ஈவே ராமசாமியோட அங்க போட்டோவை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில், அதுவும் மெயினான பல்கலைக்கழகம் கிடையாது, அந்த ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் ஒரு ரூமை வாடகைக்கு எடுத்து அங்க வந்து ஒரு பிளாஸ்டிக் சேர்ல வச்சு ஈவே ராமசாமியோட புகைப்படத்தை திறந்து வச்சிருக்காங்க. அந்த மீட்டிங் முடிஞ்ச உடனே முதலமைச்சர் வெளியில கிளம்புன உடனே அந்த புகைப்படத்தையும் தூக்கி வெளியே கிளப்பியிருப்பாங்க, சேரையும் தூக்கி வெளியே தூக்கி போட்டிருப்பாங்க. அதுதான் உண்மையான நிலவரம். ஆனா பெரிய சாதனையா பண்ண மாதிரி முதலமைச்சர் இன்னைக்கு பில்டப்பா கொடுத்துட்டு இருக்காரு. ஊரு ஃபுல்லா ஏற்கனவே வெட்டியா ஈவே ராமசாமியோட சிலைகள் நிறைய இருக்கு. காக்கா வந்து அதை கக்கா போறதுக்கு மட்டும்தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கு, மக்களுக்கு எந்த பிரயோஜனமும் கிடையாது. ஆனா முதலமைச்சர் இன்னைக்கு மீண்டும் நாங்க வந்து போட்டோவை திறந்து வச்சிருக்கோம் அப்படின்னு பேசுறதெல்லாம் பார்க்கல உண்மையிலே செம காமெடியா இருக்கு. அதுலயும் பாத்தீங்கன்னா பதினஞ்சாயிரம் கோடி ரூபாய்க்கு முதலீட்டை நாங்க ஈர்த்துட்டு வந்துட்டோம் அப்படின்னு முதலமைச்சர் பயங்கர பில்டப்பா கொடுத்திருக்காரு. அதுல பாத்தீங்கன்னா எண்பது விழுக்காடுக்கு மேல ஏற்கனவே இங்க தொழில் செய்கின்ற நிறுவனங்கள், அப்ப ஏற்கனவே தொழில் பண்றாங்களே, எதுக்காக நீங்க வெளிநாடு போனீங்க அப்படின்னு கேட்டதுக்கு, நாங்க வந்து அந்த நிறுவனங்கள் வெளிநாட்டுல போய் நாங்க சந்திச்சாதான் அவங்க தொழிலை எக்ஸ்டெண்ட் பண்ணுவாங்க அப்படின்னு புதிய கதையை வேற கொடுத்திருக்காரு.
ஏற்கனவே தமிழ்நாட்டில் நிறுவனங்கள் இருந்தாலும் அவங்க புதிய திட்டங்களை இங்கே தான் தொடங்கணும், விரிவுபடுத்தணும்னு அவசியம் இல்லை. அவங்களோட புதிய முதலீடுகளையும் தமிழ்நாட்டிலேயே மேற்கொள்றதா உறுதி செய்ய வேண்டிய நிறுவன உயர் அதிகாரிகளை சந்தித்து பேசுகிறப்ப தான் அதை அவங்க உறுதி பண்ணாங்க.
என்னென்ன கதையை சொல்றாரு பாத்தீங்களா? ஏற்கனவே இங்க இருக்கின்ற நிறுவனங்களுக்கு சரியான மின்சாரத்தை கொடுத்து, தொழில் தொடங்குறதுக்கு செய்யறதுக்கு சரியான வசதியை கொடுத்து, இடையூறுகள் ஏற்படுத்தாம எம்எல்ஏ போய் லஞ்சம் கேட்கறது, எம்பி போய் லஞ்சம் கேட்கறது, இந்த வேலையெல்லாம் விட்டாலே இருக்கிற தொழிலை அவங்க எக்ஸ்டன் ஈஸியா பண்ணுவாங்க. ஏன்னா அவங்களுக்கு இதை விட்டுட்டு வேற ஒரு இடத்துல போய் தொழில் தொடங்குறது ரொம்ப கஷ்டம், எக்ஸ்பென்ஸ் கூட ஜாஸ்தியாகும். அதனால எக்ஸ்டெண்ட் பண்றதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது. அது பெரிய சாதனை மாதிரி முதலமைச்சர் இன்னைக்கு பேசுறத பார்க்கல உண்மையிலே செம காமெடியா இருக்கு. மக்கள் இதை நம்பல. மக்கள் என்ன கேட்கறாங்க அப்படின்னா, ஐயா வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க, நீங்க வந்து இன்வெஸ்ட்மெண்ட்டை கொண்டு வந்துட்டோம், நான் ஆறு வாட்டி வெளிநாடு போயிருக்கேன், நான் அதை பண்ணிட்டேன் இதை பண்ணிட்டேன்னு சொல்றீங்கல்ல, நீங்க வெளிநாடு போனதுனால எவ்வளவு இன்வெஸ்ட்மெண்ட்டுகள் வந்திருக்கு அப்படின்னு வெள்ளை அறிக்கை வெளியிடுங்க அப்படின்னு கேட்ட உடனே அவர் சொன்ன அடே எங்க அப்பா அப்படிங்கிற பதில பாக்குறீங்களா? பாருங்க.
வெள்ளை அறிக்கை வந்து அது வெளியிடுறது வந்து மரபு கிடையாது. பொதுவாக
என்னையா இது, வெள்ளை அறிக்கை வெளியிடுவது மரபு கிடையாது பொதுவா அப்படின்னு ஒட்டுமொத்தமா முடிச்சுட்டாரு. ஏன்னா வெள்ளை அறிக்கை அப்படின்னா உண்மை, திமுக காரனுக்கும் வெள்ளை அறிக்கைக்கும் சம்பந்தம் இல்லை அப்படிங்கிறத முதலமைச்சர் வாயாலேயே சொல்லிட்டாரு. ஆனா இதே முதலமைச்சர் எதிர்கட்சி தலைவராக இருக்கையில அப்பா பயங்கரமா பேசியிருக்காருங்க. வெள்ளை அறிக்கை அந்த அறிக்கைன்னு பயங்கரமா பேசியிருக்காரு பாருங்க.
திரும்ப சட்டமன்றத்திலே கேட்டோம். அம்மையார் ஜெயலலிதா அவர்கள் முதலமைச்சராக இருக்கிற நேரத்திலேயே சட்டமன்றத்தில் இருந்து கேட்டோம், என்ன முதலீடு வந்திருக்கு, வெள்ளை அறிக்கை வைக்குங்க. ஆக எங்கிருந்து முதலீடு, எவ்வளவு தொழிற்சாலை உருவாக்கப்பட்டிருக்கு, எத்தனை பேருக்கு வேலை வாய்ப்பு வழங்கப்பட்டிருக்கிறது என்று திரும்ப திரும்ப கேட்டோம். பதில் கிடையாது.
என்னையா இது, எதிர்கட்சி தலைவராக இருக்கும்போது வெள்ளை அறிக்கை வெளியிடணும், வெள்ளை அறிக்கை வெளியிடணும், எவ்வளவு பேருக்கு வேலை வாய்ப்புகள் கிடைச்சிருக்கு அப்படின்னு வெள்ளை அறிக்கை வெளியிடணும் அப்படின்னு மேடைக்கு மேடை கத்திய மு க ஸ்டாலின் இப்ப மரபு கிடையாது அப்படின்னு மக்களை ஏமாத்த பாக்குறாரு. மக்கள் இன்னைக்கு உஷாராயிட்டாங்க. ஐயா நீங்க சொன்ன பொய்கள் எல்லாமே வீடியோவா வெளியே வந்திருக்கு ஐயா, இனிமே நீங்க எங்களை ஏமாத்த முடியாது ஐயா அப்படின்னு மக்கள் இன்னைக்கு சரியான பதிலடியை கொடுத்துட்டு வர்றாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா செம காமெடி ஒன்று நடந்திருக்கு. திருநெல்வேலியில காங்கிரஸ் ஒரு மாநாடு ஒன்று போட்டிருக்காங்க, ஒரு பொதுக்கூட்டம் ஒன்று போட்டிருக்காங்க. பொதுக்கூட்டம் போட்டது தப்பு கிடையாது. ஆனா நாங்க நூத்தி இருபத்தி ஐந்து தொகுதிகளை டார்கெட் பண்றோம், அங்க நாங்க ஆட்களை நிறுத்துவதற்காக வேலை பார்க்கிறோம் அப்படின்னு காங்கிரஸ் தலைவர்கள், அகில இந்திய தலைவர்கள் பேசியிருக்காங்க. அந்த செய்தியை பார்த்தோம்னா நான் கூட ஜூம் பண்ணி பார்த்தேன், உண்மையிலே காங்கிரஸ் தான் பேசியிருக்கா, தமிழக காங்கிரஸ் தான் பேசியிருக்கா அப்படின்னு நான் ஜூம் பண்ணி பார்த்தேன். என்ன காரணம் அப்படின்னா, தமிழக காங்கிரஸ் கமிட்டியோட தலைவர் ஒரு போராட்டத்துக்கு போறாரு, ஒரு ரயில் மறியலுக்கு போறாரு அப்படின்னா வெறும் ரெண்டு பேரும் மூணு பேர் தான் கூட போவாங்க. அந்த அளவுக்கு தான் காங்கிரஸோட செல்வாக்கு தமிழகத்தில் இருக்கு. திமுகவோட கொத்தடிமையா இன்னைக்கு காங்கிரஸ் கட்சி மாறி போயிருக்கு. ஆனா நாங்க நூத்தி இருபத்தி ஐந்து இடத்துல ஆள் நிப்பாட்டுவோம் அப்படின்னு பயங்கர காமெடியா பண்ணியிருக்காங்க. அடுத்துதான் ஒரு செய்தி, இன்னொரு செய்தி வந்திருக்கு. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இவங்க நூத்தி இருபத்தி ஐந்து தொகுதியில் ஆள் நிப்பாட்டுவோம் அப்படின்னு வீராப்பா பேசுறாங்க பாருங்க. அந்த பொதுக்கூட்டத்தில் வெறும் சேராதான் கிடந்திருக்கு, நூத்தி இருபத்தைந்து ஆட்கள் கூட தேற மாட்டாங்க அப்படிங்கிற அதிர்ச்சிகரமான தகவல் வந்திருக்கு. சீமான் எப்படி மரங்களுக்கான மாநாடு, மாடுகளுக்கான மாநாடு அப்படி நடத்துறாப்லையோ அதே மாதிரி காலியான சேர்களுக்கான மாநாடை காங்கிரஸ் கட்சி இன்னைக்கு நடத்தி இருக்கு. இது இன்னைக்கு செம காமெடியா போயிட்டு இருக்கு. அடுத்து பாத்தீங்கன்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் தீபாவளி பரிசாக தேச மக்களுக்கு ஜிஎஸ்டி வரி குறைப்பு அறிவிச்சாரு. இதை தாங்கிக்க முடியாம இண்டி கூட்டணியினர் பயங்கரமா கதறிட்டு வராங்க. மக்களுக்கெல்லாம் ஒரே கொண்டாட்டம். காங்கிரஸ் ஆட்சி காலத்துல அந்த வரி இந்த வரி அப்படின்னு போட்டு பயங்கரமான கொள்ள வரியை போட்டுட்டு இருந்தாங்க. ஆனா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அதை சரி பாதியை குறைச்சு இன்னைக்கு தேச மக்களுக்கு மிகப்பெரிய தீபாவளி பரிசை கொடுத்திருக்காரு. ஆனா திமுக இங்க டிஃபரண்டா உருட்டுறாங்க. எப்படி தெரியுமா? நாங்க இந்த வரி விதிப்பை ஆதரிக்கிறோம், ஆனா எங்களுக்கான மாநிலத்துக்கான இழப்பை மத்திய அரசாங்கம் கொடுக்கணும் அப்படின்னு வேற மாதிரி உருட்டி இருக்காங்க. மாநில அரசாங்கத்துக்கு மட்டும் கிடையாது, மத்திய அரசாங்கத்துக்கும் பல ஆயிரக்கணக்கான கோடி ரூபாய் நிச்சயமாக வருமான இழப்பு தான். அதையும் தாண்டி மத்திய அரசாங்கம் பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் இந்த வரி குறைப்பை அமல்படுத்தியிருக்காரு. ஆனா திமுக காரவங்க ஒரு காலத்தில் என்ன பேசிட்டு இருந்தாங்க, வரியை பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் பயங்கரமா ஜிஎஸ்டி வரியை கூட்டிட்டாரு, இதெல்லாம் கூட்டவே கூடாது, ஜிஎஸ்டி வரியை குறைக்கணும் அப்படின்னு இந்த சில்லற பசங்க பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இன்னைக்கு வேற மாதிரி உருட்டுறாங்க, பயங்கரமா உருட்டுறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா அதிர்ச்சிகரமான ஒரு செய்தி. மத்திய அரசாங்கம் தொள்ளாயிரம் மின்சார பேருந்துகளை தமிழக அரசாங்கத்துக்கு வழங்க இருந்தாங்க. அந்த பேருந்துகள் எங்களுக்கு வேண்டாம் அப்படின்னு தமிழக அரசு இன்னைக்கு சொல்லியிருக்கு. ஏன் வேண்டாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்கன்னு போய் பார்த்தா, மத்திய அரசாங்கம் அந்த பேருந்துகளுக்கு பணமா கொடுக்க மாட்டோம், நாங்க வந்து பேருந்தா தான் வாங்கி கொடுப்போம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. கோபத்தில் அப்படின்னா எங்களுக்கு வேண்டாம், பணம்னா எங்களுக்கு என்ன வேணாலும் பண்ணலாம், ஆனா பேருந்தா கொடுத்துட்டீங்கன்னா நாங்க என்ன பண்றது அப்படின்னு தமிழக அரசாங்கம் இன்னைக்கு தில்லாலங்கடி. அடுத்து பார்த்தீங்கன்னா கேரளா. கேரளால ஓணம் பண்டிகை மிகவும் பிரசித்தி பெற்ற பண்டிகை அப்படின்னு எல்லாருக்குமே தெரியும். நம்ம ஊர்ல எப்படி கோலமாவால கோலம் போடுறோமோ அதே மாதிரி கேரளா மக்களை என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ஓணம் பண்டிகையின் போது பூக்களால கோலம் இட்டு அதை கொண்டாடுவாங்க. அதே போல கேரளா தேசபக்தர் ஒரு முடிவெடுக்கிறார். என்ன முடிவெடுக்கிறார் அப்படின்னா, இந்த ஓணம் பண்டிகையின் போது நானும் எங்க வீட்டு வாசல் முன்னாடி கோலம் போடுவேன், ஆனா அந்த கோலம் நம்முடைய ராணுவத்தை பெருமைப்படுத்தும் விதமா இருக்கும். ஆபரேஷன் செந்தூர் நடவடிக்கையின் மூலமாக பன்னிஸ்தான் அடிச்சு நொறுக்குறாங்க பாருங்க, அந்த ராணுவத்தை பெருமைப்படுத்தும் விதமாக இருக்கும் அப்படின்னு அந்த ஆபரேஷன் செந்தூர் அப்படிங்கிற வடிவமைப்பை அழகா தத்ரூபமா பூக்களெல்லாம் வடிவமைக்கிறாரு. இதை பொறுக்க முடியாத இந்த உண்டியல் கம்யூனிஸ்ட் அரசாங்கம் இருக்கு பாருங்க, அவர் மீது வழக்கு பதிவு பண்றாங்க. இதே தான் தமிழகத்திலே நடந்துட்டு இருக்கு. தேசத்துக்கு ஆதரவா குரல் கொடுக்கிறவங்க, தேசத்துக்காக குரல் கொடுக்கிறவங்க மீதெல்லாம் தொடர்ந்து வழக்குகளை பதிவு பண்ணிட்டு வராங்க. எவன் பிரிவினை பேசுறான், எவன் குண்டுவெடிப்புக்கு ஆதரவா இருக்கிறான், எவன் தேசத்துக்கு எதிராக பேசுறானோ அவெல்லாம் சுதந்திரமா சுத்திட்டு இருக்கான். இந்த நிலைமை நிச்சயமாக மாறணும், மாத்தணும். அடுத்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு இந்தியனையும் பெருமைப்படுத்தும் விதமாக ஒரு செய்தி ஒன்று வந்திருக்கு. தேசத்தின் கௌரவம் காப்பதை மோடியிடம் கற்க வேண்டும் அப்படின்னு இஸ்ரேலோட முன்னாள் பாதுகாப்புத்துறை அதிகாரி இஸ்ரேல் அதிபர் கிட்ட சொல்லியிருக்காரு. இஸ்ரேலை கண்டு, இஸ்ரேலோட பாதுகாப்பு கட்டமைப்பை கண்டு உலகமே இன்னைக்கு வியந்துட்டு இருக்க வேளையில இஸ்ரேல் இன்னைக்கு இந்தியா பிரைம் மினிஸ்டரை பார்த்து வியந்துட்டு இருக்காங்க. ஏன்னா பிரைம் மினிஸ்டர் நரேந்திர மோடி அவர்கள் அமெரிக்காவா இருக்கட்டும், பன்னிஸ்தானா இருக்கட்டும், சீனாவா இருக்கட்டும், எவன்கிட்டையும் சமரசம் கிடையாது, தேசபக்தி தான் முதன்மை அப்படின்னு தொடர்ந்து துணிஞ்சு நின்றுட்டு இருக்காரு. அந்த துணிச்சலை இன்னைக்கு உலக நாடுகளை வியந்து பார்த்துட்டு இருக்காங்க. அடுத்து பாத்தீங்கன்னா சட்டமன்ற தேர்தல். தமிழகத்தில் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல சட்டமன்ற தேர்தல் நடைபெற இருக்கு. அதை நோக்கி அனைத்து கட்சிகளும் தீவிரமா மக்களை நோக்கி ஓடிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல திமுக காரவங்க மக்கள்கிட்ட அடி வாங்கிட்டு ரிட்டர்ன் ஓடிட்டு இருக்காங்க. என்ன காரணம் அப்படின்னா, திமுக காரவங்க கிரவுண்டுக்கு போனாலே மக்கள் சுத்தி வளைச்சு ஒரே கேள்விதான் கேட்கிறாங்க, சொன்னீங்களே செஞ்சீங்களா? பெட்ரோல் விலையை குறைப்போம் அப்படின்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா? டீசல் விலையை குறைப்போம் அப்படின்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா? மாணவர்களோட கல்வி கடனை ரத்து பண்ணுவேன் அப்படின்னு சொன்னீங்களே செஞ்சீங்களா அப்படின்னு மக்கள் அடுக்கடுக்கான கேள்விகளை கேட்டு திமுக காரவங்கள அடிச்சு விரட்டிட்டு இருக்காங்க. அதே சமயத்துல என்டிஏ கூட்டணிக்கு திமுகவை ஒழிச்சு கட்டணும்னா என்டிஏ கூட்டணிக்கு வாக்களிக்கணும் அப்படின்னு bjp ஏடிஎம்கே கூட்டணிக்கு மக்கள் மிகப்பெரிய ஆதரவு கொடுத்துட்டு இருக்காங்க. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் யாத்திரை போறாரு. அவரோட யாத்திரையும் பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய கூட்டம் சேர்ந்துட்டு இருக்கு. இன்னொரு புறம் பார்த்தீங்கன்னா பாரதிய ஜனதா கட்சி சார்பாக பூத் கமிட்டி மீட்டிங் போடுறாங்க. அதுக்கு அமோகமான வரவேற்பு, நிர்வாகிகள்லாம் அவ்வளவு தீவிரமா வேலை பார்த்துட்டு இருக்காங்க. மிகப்பெரிய வரவேற்பு, என்டிஏ கூட்டணிக்கு மிகப்பெரிய வரவேற்பு கிடைச்சிட்டு இருக்கு. அதே சமயத்துல ஸ்டாலின் அவர்களுடைய பழைய வீடியோக்கள் போட்டோக்கள்லாம் செம வைரலா போயிட்டு இருக்கு. ஏன்னா ஸ்டாலின் அவர்கள் விவசாயிகளை சந்திக்கிறார் அப்படிங்கிற பேர்ல கரும்பு தோட்டத்துக்குள்ள காங்கிரீட்டை போட்டு ஷூவை வச்சு அப்படியே பயங்கரமா நடந்து ஒரு நாடகம் போட்டா பாருங்க. அந்த வீடியோலாம் இன்னைக்கு செம வைரலா போயிட்டு இருக்கு. அதே சமயத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்கள் சமீபத்தில் என்ன பண்ணாரு, விவசாயிகளை நேரடியாக போய் சந்திச்சு புலி விவசாயிகளிடம் அவர் வந்து கோரிக்கைகளை கேட்டாரு. அந்த வீடியோவும் இன்னைக்கு மக்களால் பார்க்கப்படுகின்ற வீடியோவா மாறி இருக்கு.
இந்த புலி பேர் என்ன? ஒட்டப்புலி. இது அதிலிருந்து உடச்சது, விதையிலிருந்து விதை எடுத்தது. இது எங்கே உற்பத்தி ஆகிறது? உங்க ஏரியாவில், மொத்த பகுதியில் பதினஞ்சாயிரம் ஏக்கர். இது எங்கே விற்பீங்க?
ஏன்னா என்டிஏ கூட்டணியில் இருக்கிற தலைவர்கள், குறிப்பாக எடப்பாடி பழனிசாமி அவர்களாக இருக்கட்டும், Annamalai அவர்களாக இருக்கட்டும், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாக இருக்கட்டும், இவங்கெல்லாம் விவசாயிகளை மதிக்கக்கூடிய தலைவர்கள், குறிப்பாக விவசாயத்தை செய்த தலைவர்கள். அதனால ஸ்டாலின் அவர்களுடைய பழைய நாடகங்கள் எல்லாம் இப்ப மக்கள் இறக்க தொடங்கியிருக்காங்க. ஸ்டாலின் அவர்களுக்கு மக்கள் மத்தியில் மிகப்பெரிய அதிருப்தி ஏற்பட்டிருக்கு அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. இந்த தகவல்களை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பதிவு பண்ணுங்க. நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம். அடுத்து இன்னொரு விஷயத்தை உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறேன். நம்முடைய bharath first சேனலுக்கு நீங்க பேராதரவை, மிகப்பெரிய ஆதரவை கொடுத்துட்டு வரீங்க. எல்லாருக்குமே நெஞ்சார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். நம்முடைய சேனலுக்கு அடுத்த கட்ட வளர்ச்சிக்காக ஒரு கேமரா, இப்போ நம்ம வந்து மொபைலில் தான் ஷூட் பண்ணிட்டு இருக்கோம் அந்த வீடியோக்கள் எல்லாமே, ஒரு கேமரா, ஒரு சிஸ்டம் இதெல்லாம் வாங்கலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்கோம். நீங்கள் அதுக்கு பங்களிப்பாக ஏதாவது உதவி பண்ண நினைச்சீங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜிபே நம்பர், அக்கௌண்ட் நம்பர் எல்லாமே கொடுத்துருக்கேன். நன்றி, ஜெய்ஹிந்த், வந்தே மாதரம்.